டெல்லியில் பிறந்து தற்பொழுது தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக வலம் வருபவர்தான் நடிகை rashikhanna. விளம்பர ஏஜென்சியில் தனது பயணத்தை தொடங்கி பின்னர் பாலிவுட் நடிகர் ஜான் ஆப்ரஹாமுடன் இணைந்து வெள்ளித்திரையில் அடியெடுத்து வைத்த இந்த அழகி இன்று ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்துள்ளார். சிறு வயதிலிருந்தே ஒரு IAS அதிகாரியாக வேண்டும் என்பதே ராஷி கண்ணாவின் மிகப்பெரிய கனவாக இருந்ததாம். அதற்காக தனது படிப்பில் மிகுந்த கவனம் செலுத்தி லட்சிய இலக்குடன் செயல்பட்டு வந்தார். ஆனால் விதி அவருக்கு வேறு ஒரு பாதையை வகுத்திருந்தது. சினிமா உலகின் கவர்ச்சியும் நடிப்பு மீதான ஆர்வமும் அவரை இந்த துறைக்குள் இழுத்து வந்தது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பெற்றதுடன் கல்வியிலும் தொடர்ந்து ஜொலித்தார். டெல்லியில் தனது பள்ளி படிப்பை முடித்த rashikhanna ஆங்கில இலக்கியத்தில் பட்டம் பெற்றார். குடிமை பணிக்கு செல்ல வேண்டும் என்ற அவரது ஆசை இருந்தபோதிலும் விதி அவரை முற்றிலும் மாறுபட்ட ஒரு சினிமா உலகிற்கு அழைத்து வந்தது. ஒரு நேர்காணலில் rashikhanna தான் ஆரம்பத்தில் ஒரு பாடகியாக வேண்டும் என்று ஆசைப்பட்டதாகவும் பின்னர் கல்லூரி நாட்களில் IAS தேர்வுக்கான தயாரிப்பில் கவனம் செலுத்தியதாகவும் கூறியுள்ளார். 2018ஆம் ஆண்டு நயன்தாராவுடன் இணைந்து தமிழில் imaikanodigal திரைப்படத்தில் நடித்தார். இதனைத் தொடர்ந்து சர்தார் aranmanai 3 மற்றும் 4வது பாகத்தில் ஹீரோயினாக நடித்த rashikhanna கடைசியாக தமிழ் அகத்தியா என்ற படத்தில் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.